ஒவ்வொரு ஆலயத்துக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடியும் நுழைவு வாயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஏன்னா நுழைவு வாயில தொட்டு வணங்கிட்டு தான் அந்த ஆலயத்துக்குள்ளே வந்து போகணும். அப்படி போனாதான் அந்த பக்தி அப்படின்றது. ஒரு சில ஆலயங்களுக்கு நுழைவு வாயில் 4 இருக்கும், 10 வரைக்கும் நுழைவு வாயில்கள் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். இங்க இந்த ஆலயத்துக்கு பக்தின்னு சொல்லி வரும்போது இறைவனையே வழிபட போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி இறைவனை வந்து வணங்குறது அப்படின்றது சால சிறந்தது. கூடவே கொடிமரத்தையும் தொட்டு வணங்கிக்கிட்டு நம்ம முக்கியமான மூலவரான என்னடா இது பேரு, ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர் இருக்குமே வந்து இறைவனுக்கு, ஒவ்வொரு திருக்கோயில்கள்லையும் ஒவ்வொரு பேரோட வழங்குறாரு. இம்மையிலும் நன்மை தருவார்னு பொதுவாகவே சொல்றீங்களே, இந்த தெய்வத்துக்கு இதுதான் பேரா வேற பேர் இல்லையா அப்படின்றது வந்து கேட்டா, இவருடைய பேரு திருக்கல்யாணம் நடந்தது இல்லையா? நம்மளுடைய மலையத்துவஜனுக்கு மகளாக பிறந்து மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய சிற்றரசர்களையும் வென்று, அதையும் தாண்டி இருக்கக்கூடிய அரசர்களெல்லாம் வந்து போரிட்டு வென்று, இறுதியா தேவர்களை நேருக்கு நேராக வந்து சந்திச்சு போரிட்டு அவர்களையும் வென்றுட்டு இறைவனை வந்து இறுதியா வந்து போய் போர் செய்யும் போது அவரை பார்த்த உடனே திக்விஜயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீனாட்சி அம்மன் இறைவனை வணங்கினதுக்கு அப்புறம் அவங்க இறைவனை திருமணம் செய்யறதுக்கும் வந்து தயாரானாங்க. இப்போ நம்மளுடைய மதுரைக்கே வந்து இன்னொரு பேரும் இருக்கு. இப்போ ஒரு வீட்டில் வந்து சாதாரணமாக மனைவனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கா, கணவனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கா அப்படின்றதுக்கு 2 கேள்விகள் வந்து கேட்பாங்க. பொதுவாக வந்து ஆலயங்கள்ல சிவாலயங்கள்ல சிவலிங்கம்ன்றது கிழக்கு நோக்கியவாறு அமைஞ்சிருக்கு. இங்க திருவுருவ சிலைகள் மட்டும் மேற்கு நோக்கியபடி அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து தரிசனம் பண்றது லிங்கத்துடைய பின்னாடி பகுதியை தான் வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆலயத்துக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடியும் நுழைவு வாயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஏன்னா நுழைவு வாயில தொட்டு வணங்கிட்டு தான் அந்த ஆலயத்துக்குள்ளே வந்து போகணும். அப்படி போனாதான் அந்த பக்தி அப்படின்றது முழுமை பெறும். அப்படி நம்ம இந்த இம்மையிலும் நன்மை தருவார் ஆலயத்துக்கு நுழைவு வாயில தொட்டு வணங்கிட்டு நம்ம உள்ள வந்திருக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்துக்கு நுழைவு வாயில் சொல்லி ஒண்ணுதான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. ஒரு சில ஆலயங்களுக்கு நுழைவு வாயில் 4 இருக்கும், 10 வரைக்கும் நுழைவு வாயில்கள் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். இங்க இந்த ஆலயத்துக்கு இம்மையிலும் நன்மை தருவார் ஆலயத்துக்கு நுழைவு வாயில் 2 இருக்கு. ஒன்று மேற்கு நோக்குன நுழைவு வாயில், இதுதான் வந்து பிரதானம். இன்னொன்று கிழக்கு நோக்குன ஒரு நுழைவு வாயில். என்னடா அது மேற்கு நோக்குன நுழைவு வாயில பிரதானமா சொல்றீங்க, எப்பவுமே வந்து இறைவன் கிழக்கு முகமாக தானே பார்த்து இருப்பாரு, அந்த கிழக்கு நோக்கிய இந்த நுழைவு வாயில் தானே பிரதானமா இருக்கும், நீங்க என்ன மேற்கு நோக்குன நுழைவு வாயில் வந்து பிரதானமா இருக்குன்னு சொல்றீங்கன்னு சொல்லி நீங்க கேட்கறது எனக்கு நல்லாவே தெரியுது. அதற்கான காரணத்தையும் இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சி ஃபுல்லாக வந்து உங்களுக்காக நான் சொல்ல காத்துட்டு இருக்கேன். இப்போ கோயிலுக்குள்ள வந்தாச்சு. கோயிலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் முதல் முதல்ல நம்ம யாரை வணங்கணும் அப்படின்னா விநாயகரை வணங்கணும். ஏன்னா முழு முதற் கடவுள் அவர் தானே. விநாயகரை வணங்கிட்டு தான் எந்த ஒரு காரியத்தையே ஆரம்பிக்கணும். எந்த ஒரு காரியத்தையே ஆரம்பிக்கணும் அப்படின்னா விநாயகரை வணங்கணும் அப்படின்றது முக்கியமான விஷயம். அதோட பக்தின்னு சொல்லி வரும்போது இறைவனையே வழிபட போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி இறைவனை நம்மளுடைய விநாயகரை வணங்கிட்டு இறைவனை வந்து வணங்குறது அப்படின்றது சால சிறந்தது. கூடவே கொடிமரத்தையும் தொட்டு வணங்கிக்கிட்டு நம்ம முக்கியமான மூலவரான இம்மையிலும் நன்மை தருவாரை தரிசனம் பண்ணோம். இம்மையிலும் நன்மை தருவார். என்னடா இது பேரு, ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர் இருக்குமே வந்து இறைவனுக்கு, ஒவ்வொரு திருக்கோயில்கள்லையும் ஒவ்வொரு பேரோட வழங்குறாரு. இம்மையிலும் நன்மை தருவார்னு பொதுவாகவே சொல்றீங்களே, இந்த தெய்வத்துக்கு இதுதான் பேரா வேற பேர் இல்லையா அப்படின்றது வந்து கேட்டா இவருடைய பேரு சோமநாதர். சோமநாதர் அப்படின்றது சொக்கநாதர் அப்படின்றதையும் வந்து கூப்பிடுறாங்க. ஏன் வந்து இவரை சொக்கநாதர் சொல்றோம் அப்படின்னா, மீனாட்சி அம்மை திருக்கல்யாணம் நடந்தது இல்லையா, நம்மளுடைய மலையத்துவஜனுக்கு மகளாக பிறந்து மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய சிற்றரசர்களையும் வென்று, அதையும் தாண்டி இருக்கக்கூடிய அரசர்களெல்லாம் வந்து போரிட்டு வென்று, இறுதியா தேவர்களை நேருக்கு நேராக வந்து சந்திச்சு போரிட்டு அவர்களையும் வென்றுட்டு இறைவனை வந்து இறுதியாக வந்து போய் போர் செய்யும் போது அவரை பார்த்த உடனே வெக்கி தலை குனிந்து நாணி அவரை மணக்கிறதுக்கு தயாரான நம்மளுடைய மீனாட்சி அம்மை இறுதியில அவரை மணந்தாங்க. அதை தான் வந்து திக்விஜயம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திக்விஜயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீனாட்சி அம்மன் இறைவனை வணங்கினதுக்கு அப்புறம் அவங்க இறைவனை திருமணம் செய்யறதுக்கும் வந்து தயாரானாங்க. திருமணம் வந்து முடிஞ்சது, நல்லபடியா திருமணம் வந்து முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ இந்த மதுரையில் அவங்க தான் அரசியா இருக்காங்க இல்லையா? ஏன்னா இப்போ சுத்தி இருக்கிற ஊர்களில் எல்லா ஊர்களையும் வந்து அரசரை வென்றதுக்கு அப்புறம் அந்த இருக்கக்கூடிய ஊர்கள் எல்லாம் இவங்க தான் வந்து பொறுப்பேற்று அரசியா வந்து இருக்கணும். அப்படி இவங்க சித்திரையில இருந்து ஆவணி வரைக்க இந்த மதுரையை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இறைவனை திருமணம் செய்ததுக்கு அப்புறம் ஆவணியிலிருந்து அடுத்த சித்திரை வரைக்க இறைவனுடைய ஆட்சி, அதாவது சொக்கநாதருடைய ஆட்சி வந்து நடக்கும் நம்மளுடைய மதுரையில. இப்போ நம்மளுடைய மதுரைக்கே வந்து இன்னொரு பேரும் இருக்கு, மீனாட்சி பட்டணம் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. இப்போ ஒரு வீட்டில் வந்து சாதாரணமாக மனைவனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கா, கணவனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கா அப்படின்றதுக்கு இரண்டு கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஒன்று, இது வந்து சிதம்பரமா இல்லை மதுரையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா மதுரையில் அம்மையுடைய ஆட்சி இருக்கும், சிதம்பரத்தில் ஐயனுடைய ஆட்சி இருக்கும். ஆனால் இந்த மதுரையிலையும் ஐயனுடைய ஆட்சி நடக்குது. அது எப்ப இருந்து எப்போ வரைக்கும்னா ஆவணியிலிருந்து சித்திரை வரைக்கும் ஐயனுடைய ஆட்சி நடக்குது.
இந்த ஆட்சியின் போது புதிதாக ஒரு மன்னர் வந்து பொறுப்பேற்கிறாங்க, பதவி ஏற்கிறாங்க அப்படின்னா அந்த பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி சிவபூஜை செய்ய வேண்டியது மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படி மன்னர்கள் வந்து பதவி ஏற்கும் போது சிவபூஜை செய்யணும் அப்படின்னா அதற்கு வந்து சான்றா இருக்கணும், நம்மளும் ஒரு சான்றா இருக்கணும்னு சொல்லி இறைவனை அம்மையோட சேர்ந்து தனது உருவத்தை வந்து பிரதி எடுத்து அதை ஒரு லிங்கமா உருவாக்கி அந்த லிங்கத்துக்கு இறைவனும் அம்மையும் பூஜை செய்து இந்த ஆவணியிலிருந்து சித்திரை வரைக்கும் ஆட்சி பொறுப்பேற்கிறதுக்கு பூஜை செய்யறதை வந்து பூஜை செய்து இந்த பதவி பிரமாணம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதனாலதான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் என்ன கோலத்துல காட்சி தர்றாங்கன்னா, பொதுவாக எல்லா ஆலயங்கள்லையும் வந்து சிவலிங்கமாக வந்து காட்சி தருவாங்க. இந்த ஆலயத்துல சிவலிங்கம், அதற்கு பின்னாடி அம்மையும் அப்பனும் திருவுருவச் சிலைகளாக வந்து இங்க இருக்கிறத பார்க்க முடியும். அவங்க பூஜை செய்யும் தவ கோலத்துல வீற்றிருக்கிறத வந்து பார்க்க முடியும். பொதுவாக வந்து ஆலயங்கள்ல, சிவாலயங்கள்ல சிவலிங்கம்ன்றது கிழக்கு நோக்கியவாறு அமைஞ்சிருக்கும். இந்த ஆலயத்திலையும் கிழக்கு நோக்கி தான் வந்து சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. இங்க திருவுருவ சிலைகள் மட்டும் மேற்கு நோக்கியபடி அமைஞ்சிருக்கு. ஏன்னா கிழக்கு நோக்கிய இந்த இறைவனை பக்தர்களாகிய நாம வந்து மேற்கு நோக்கி தான் வந்து நின்று வணங்கணும். அதே மாதிரி இந்த லிங்கத்துக்கு பூஜை செய்யும் போது அம்பாளும் ஐயனும் மேற்கு புறமாக நின்று மேற்கு முகமாக வந்து பார்த்து இறைவனுக்கு பூஜை செய்யும் விதமாக வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து தரிசனம் பண்றது லிங்கத்துடைய பின்னாடி பகுதியை தான் வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆலயத்தை பிரகாரத்தை சுத்தி வந்து என்னென்ன இறைவன் இருக்காங்க அப்படின்றதையும் வந்து நான் சொல்லியிருந்தேன். கூடவே இந்த ஆலயத்துல மிக முக்கியமா அம்பாள் தனிச்சன்னதி கொண்டு அமர்ந்திருக்கிறார். அவளுடைய பேர் என்ன அப்படின்னா மத்தியபுரி அம்பாள். எதற்காக இவளுக்கு இப்படி ஒரு பெயர் வந்தது அப்படின்னா, மதுரை மத்தியில வந்து இருக்கிறதுனால இந்த அம்மனுக்கு பெயர் மத்தியபுரி அம்மன். இந்த அம்மனுடைய பிரகாரத்துல குழந்தை இல்லாம குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் வந்து அந்த தொட்டில் வந்து கட்டியிருக்கிறாங்க. கூடவே 51 பீடங்கள்ல இருக்கிற அம்மன், கொல்லூர் பகவதி அம்மனா இருக்கட்டும், வாராகி அம்மனா இருக்கட்டும், சமயபுரம் மாரியம்மனா இருக்கட்டும், தாயமங்கலம் மாரியம்மனா இருக்கட்டும், கொல்கத்தா காளியா இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட தெய்வங்களுடைய திருவுருவங்களை வந்து சுவற்றில் வந்து சித்திரமா வந்து வரைஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த மத்தியபுரி அம்மனுடைய ஆலயத்துல பிரகாரத்திலையும் வந்து சண்டிகேஸ்வரி இருக்கிறாங்க, பால விநாயகர் இருக்கிறாங்க, பால முருகர் இருக்கிறாங்க. கொஞ்சம் அப்படியே வெளியில வந்தோம்னா அம்மன் சந்நிதிக்கு வெளியில பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரச மரம் இருக்கிறத வந்து பார்க்க முடியும். அந்த அரச மரத்துக்கு வெளியில லிங்கோத்பவர், விநாயகர், நாகர் இது போன்ற திருவுருவ சிலைகள் வந்து இருக்கிறது. எங்க வந்து அபிஷேக வேலைகளையும் வந்து நடந்துட்டு இருந்தது, அதையும் வந்து நம்ம பார்த்திருந்தோம். முக்கியமா இந்த ஆலயத்துக்கு வந்து ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தசமகாதல வில்வ மரம் தான் வந்து இந்த ஆலயத்துக்கு ஸ்தல விருட்சமா இருக்குங்க. என்னடா அது தசமகாதல வில்வ மரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவா இலைகள் வந்து இரண்டு பங்காக தான் வந்து பிரிஞ்சிருக்கும், நம்ம வந்து அதை பார்த்திருப்போம். ஆனா இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய வில்வ மரம் வந்து 10 இலைகளை ஒரே ஒரு காம்புல 10 இலைகளை கொண்ட வில்வ மரமா வந்து அமைஞ்சிருக்கு. இது எந்த ஆலயத்திலும் இல்லாத சிறப்பு இந்த ஆலயத்துக்கு வந்து இருக்கு. எதற்காக இங்க இருக்கக்கூடிய சொக்கநாதருக்கு எம்மையிலும் நன்மை தருவார் அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னா, பொதுவா நம்மளுடைய வழிபாடுகள்ல ஒரு நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கை இருக்கு அப்படின்னா, ஒருவர் ஒருத்தர் பாவம் செய்யறாங்க அப்படின்னா அந்த பாவத்தை 7 ஜென்மங்கள் எடுத்தாலும் அடுத்தடுத்த ஜென்மங்கள்ல அதற்கான பாவத்தையும் சரி புண்ணியத்தையும் சரி அதற்கான பலன்களை அடுத்தடுத்த ஜென்மங்கள்ல வந்து அனுபவிக்கணும் அப்படின்றதான் வந்து விதி. நம்மளுடைய வழிபாட்டுல பொறுத்த வரைக்கும் அதுதான் நம்ம நம்பிட்டு இருக்கக்கூடிய ஐதீகமும் கூட.
ஆனா இந்த ஆலயத்துக்கு வந்துட்டா இங்க இருக்கக்கூடிய இறைவன் அந்த ஜென்மத்துல செய்த பாவமா இருக்கட்டும் புண்ணியமா இருக்கட்டும் அந்த ஜென்மத்திலேயே வந்து அதற்கான கணக்கை எழுதி முடிச்சு நல்ல ஒரு அடுத்த ஜென்மத்தை பிறவியை வந்து நல்ல ஒரு பிறவியா வந்து நமக்காக அருளி கொடுக்கிறார் அப்படின்றதுதான் இந்த இறைவனுக்கு வந்த பெயர், இம்மையிலும் நன்மை தருவார் அப்படின்ற பெயர். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு காரணமும் இருக்கு. எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் சரி, மனம் நொடிஞ்சு போகிற துன்பம் வந்தாலும் சரி, இனி அடுத்து வாழவே முடியாதுன்ற சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த ஆலயத்துக்கு வந்து மிதிச்சுட்டா போதும், இந்த ஆலயத்துல வந்து இறைவனை வணங்கிட்டா போதும், அந்த துன்பமெல்லாம் திடீர்னு நன்மையாகி எல்லா மாற்றமும் உண்டாகும் அப்படின்றதுனாலதான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு இம்மையிலும் நன்மை தருவார் அப்படின்ற பேரு.
திருப்பரங்குன்றத்தில் இருக்கேன் நான். என்னுடைய இது ஒரு 2 வருஷமாக இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய இதுகள் வந்து வேலை வெட்டி எல்லாமே நடக்குது. நான் 2 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு சிறப்பாக இருக்குது. கை கால் சுகம் எல்லாமே கிடைக்கும். எல்லாம் வாங்கள், நல்லபடியாக வாங்கள். நல்லா வந்து எல்லோரும் வந்து நல்லா இது பண்ணுங்கள், சாமி கும்பிடுங்கள், நல்லா தரிசனம் பண்ணுங்கள், எல்லோரும் நல்லா இருக்கணும்.
மதுரை தான் எனக்கு சொந்த ஊர். ஆனால் இந்த நன்மை துறவர் பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா நான் மெட்ராஸில் பிறந்து வளர்ந்தனால நன்மை துறவர் பற்றி எவ்வளோ தெரியாது. ஆனால் திடீர் இப்போ 3 வருஷம் முன்னாடி இந்த மதுரைக்கு வரப்போ இது மீனாட்சி அம்மன் கோயிலோட பழமையான கோயில், மிக சக்தி வாய்ந்த கோயில். எல்லா கோயிலும் லிங்கத்தை தான் பூஜை பண்ணுவாங்க. இங்கே லிங்கத்துக்கு பின்னாடி அம்மனும் இருக்காங்க, ஈஸ்வரனும் இருக்காங்க. ரெண்டாவது வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறையா தோஷம் இருக்கும். அதெல்லாம் இந்த கோயிலில் வந்து நல்லா கிளியர் ஆயிடுது. ரெண்டாவது நான் இந்த கோயிலில் அன்னதான சர்வீஸ் 1.5 வருஷமாக நான் பண்ணிட்டு வரேன். ஆண்டவன் அருளால எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது.
இந்த ஆலயத்துல ஸ்தல விருட்சமான வில்வ மரத்தை நம்ம தொட்டு வணங்கிட்டு அப்படியே கிழக்கு முகமா இருக்கக்கூடிய நுழைவாயிலை நோக்கி நம்ம வரும்போது அந்த நுழைவாயில் அருகிலேயே நவ கிரகங்களுக்குன்னு சொல்லி தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. கூடவே அங்க வெள்ளை விநாயகர் வந்து காணப்படுறாரு. வெள்ளை விநாயகரோட சேர்த்து வீரபத்ரரும் பாலபைரவரும் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். இங்க இருக்கக்கூடிய பாலபைரவர் அதிபயங்கரமான தீவிரமான சக்தி வாய்ந்தவர். ஒரு சிறப்பு இந்த ஆலயத்துக்கும் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய பைரவருக்கும் இருக்கு. இவர் ரொம்ப உக்ரமா இருக்கிறதுனால, வீரபத்ரர் கூட இருக்கிறதுனால பொதுவா எல்லா ஆலயங்களையும் பிரசாதம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க இல்லையா? இந்த பிரசாதம் எல்லாம் அவருக்கு வந்து கிடைக்கும் போது எப்படி கிடைக்குது அப்படின்னா, ஒரு பங்கு அரிசி, ஒரு பங்கு அரிசியில 3 பங்கு வத்தல் போட்டு புளியோதரை மாதிரி வந்து செய்து அதான் பக்தர்களுக்கும் வணங்குறாங்க. முதல்ல இறைவனுக்கு படைச்சிட்டு அந்த அளவுக்கு காரம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பிரசாதத்தை இங்க இருக்கக்கூடிய பைரவருக்கு படைக்கிறாங்க. இந்த மாதிரியான சிறப்புகள் இந்த இம்மையிலும் நன்மை தருவார் ஆலயத்துல இருக்குங்க.
நேயர்களே, இன்னைக்கு இந்த அற்புதமான நாள்ல என்னோட சேர்ந்து நீங்களும் சொக்கநாதராகிய, அதாவது இம்மையிலும் நன்மை தருவாராகிய இந்த சொக்கநாதரையும் கூடவே மீனாட்சி அம்மனையும் மத்தியபுரி நாயகியையும் வந்து நம்ம தரிசனம் பண்ணியிருந்தோம். இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள்லாம் என்ன என்ன அப்படின்றத வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இந்த ஆலயத்துல என்னென்ன சிறப்பு இருக்கு அப்படின்றதையும் வந்து சொல்லியிருந்தோம். முக்கியமா நீங்களும் ஏதாவது ஒரு முக்கியமான பதவிக்கு வந்து போக போறீங்க, இல்ல திருமண தடை இருக்கு, குழந்தை பாக்கியம் தடை இருக்கு அப்படின்னா இந்த மத்தியபுரி அம்மனையும் சொக்கநாதரையும் வந்து வணங்கி அதற்கான பலனையும் அருளையும் தாராளமா பெற்று போகலாம் அப்படின்றதையும், முக்கியமான நாட்கள்ல எங்க திருவிழாக்கள் ரொம்ப அதிகமாகவே வந்து நடக்குது. கூடவே இந்த ஆலயத்துல வந்து 60ஆம் கல்யாணம் சஷ்டியத்தை பூர்த்திலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்று ரொம்ப அற்புதமாவே வந்து நடக்கும். இங்கே உங்களுடைய வீடுகள்லையும் இது மாதிரியான விழாக்கள் நல்ல சம்பவங்கள் நடக்க இருக்கு அப்படின்னா நீங்களும் தாராளமா இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து உங்களுடைய மன மகிழ்வுக்கும் மன அமைதிக்கும் ஒரு அழகான வழியை நீங்க ஏற்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.